தூங்கி எழுந்தவுடன் யார் முகத்தில் விழிக்கலாம்? இரவு முழுவதும் உறங்கிவிட்டு காலை எழுந்தவுடன் நமது மனமானது எந்த ஒரு சிந்தனையும் இல்லாது தெளிவாக இருக்கும். அந்த நிலையில் நாம் காணுகிற காட்சி ஒருவித சலனத்தை ஏற்படுத்தும். அதுவே இறைவனின் திருக்காட்சியைக் கண்டால் நமது மனம் பக்தியிலும் அமைதியிலும் நிலைத்து அந்த நாளின் தொடக்கம் நல்லதாய் அமையும். உங்களுக்கு இஷ்டமான தெய்வம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். காவல் தெய்வங்களையும் காணலாம். பஞ்சாங்கப்படி மனைவி, கன்றுடன் கூடிய பசு, தனது வலதுகை, தாமரை மலர், பொன், தீபம், கண்ணாடி, சூரியன், தணல், சந்தனம், கடல், வயல், சிவலிங்கம், கோபுரம், மேகம் சூழ்ந்த மலை, மிருதங்கம், கருங்குரங்கு ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றினைக் காண வேண்டும் என்று பஞ்சாங்கத்தில் கூறப்பட்டுள்ளது. எப்போது இந்த விதி பொருந்தும்? மேற்கண்ட இந்த விதிகள் இரவில் தூங்கி அதிகாலையில் எழுபவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். அதாவது காலையில் வெளிச்சம் வருவதற்குள் எழுபவர்களுக்கு மட்டுமே இந்த விதிகள் பயன்படும். மற்ற நேரங்களில் உறங்கி எழுபவர்களுக்கு இது பொருந்தாது. நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.